தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை. இன்றைய நாட்களில் அநேகர் தங்கள் எதிர்காலத்தை நினைத்து வேதனைப்படுகிறார்கள். இன்று நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் எதிர்காலத்தை குறித்தான குழப்பமான நிலையை மாற்றி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு அரசன் தன் பட்டத்து யானையின் எடை எவ்வளவு இருக்கும் என யோசித்தான். பின்பு தன்னுடைய அரண்மனையில் உள்ளவர்களை அழைத்து பட்டத்து யானையின் எடையை அளவிட வேண்டும், அதை எப்படி அளவிட முடியும் என கேட்டான். அதற்கு யாருமே முடியும் என்று சொல்லவில்லை. அரசனுக்கோ குழப்பம். அவர் குழப்பத்துடன் யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சிறுவன், அரசே, நான் யானையின் எடையை அறிந்து அதன் எடை எவ்வளவு என்று சொல்கிறேன் என்றான். அரசனும் அங்குள்ளவர்களும் இவனால் எப்படி யானையின் எடையை அறிந்து கொள்ள முடியும் என குழப்பத்துடன் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த சிறுவன் அரசனின் அனுமதியோடு ஒரு சிறு குட்டையில் ஒரு பேழையை தயார் செய்து விடச் சொன்னான். பின்பு யானையை அந்த பேழையில் ஏற்றினான். உடனே யானை தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தது. அந்த யானை மூழ்கும் போது தண்ணீரின் அளவை அளக்க சொன்னான். பின்பு யானையை வெளியேற்றிவிட்டு அந்த பேழையில் யானையின் அளவு எவ்வளவு மூழ்கியதோ அதே அளவு எடைக்கற்களை போட சொன்னான். பின்பு எடைக்கற்களின் அளவை எண்ணி கூட்டி சொன்னான். அரசர் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். அரசனின் குழப்பமும் மாறியது, மக்களின் குழப்பமும் மாறியது. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் எதிர்காலத்தை குறித்தான குழப்பமான சூழ்நிலையை யார் மாற்றுவார் என நினைக்கலாம். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல நீரே என் நம்பிக்கை என்பதற்கேற்ப தேவனை கர்த்தரை நீங்கள் முழு மனதோடு நம்பும் போதும் அவரை முழு மனதோடு விசுவாசிக்கும் போதும் அவர் உங்கள் குழப்பத்தை எல்லாம் மாற்றுவார். தேவனை கர்த்தர் உங்கள் நம்பிக்கையின்படி உங்கள் எதிர்காலத்தை குறித்த குழப்பத்தை மாற்றி அநேகர் மத்தியிலே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.